தொடர்ந்து தற்போது உடனுக்குடன் செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். Chennai ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் பார்வை திறன் குறைபாடு கொண்ட மாற்றுத்திறனாளிகள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து 14வது நாளாக இந்த உண்ணாவிரத போராட்டம் நீடிக்கக்கூடிய நிலையில் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து 14வது நாளாக இந்த உண்ணாவிரத போராட்டம் நீடித்து வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார், விவரங்கள் வழங்கலாம்.
வணக்கம். 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 14வது நாளாக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் பார்வை திறன் குறைபாடு கொண்ட மாற்றுத்திறனாளிகள் தற்பொழுது உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த நேரலை காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கான 4% விழுக்காடு இடஒதுக்கீட்டில் பார்வை திறன் குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு முழுமையாக இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை அதிகரிக்க வேண்டும், பார்வை திறன் குறைபாடு கொண்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான படித்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 12ஆம் தேதி முதல் இன்று வரை Chennai ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் பார்வை திறன் கொண்ட மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணை இறக்கத்தில் போராட்டம் நடத்தி உடல் நலம் பாதிக்கப்பட்ட தங்களை Chennai ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதித்த நாளிலிருந்து இன்று வரை தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக பார்வை திறன் குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகள் தெரிவிக்கின்றனர். பார்வை திறன் குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகளை என்னவென்று தமிழக முதலமைச்சர் நேரடியாக அழைத்து பேசும் வரை தங்களுடைய போராட்டம் தொடரும் எனவும் அவர்கள் எச்சரிக்கை விட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் தரப்பில் இன்றைய கூறும் பொழுது கடந்த 12ஆம் தேதி முதல் நாங்கள் பார்வை திறன் கொண்ட மாற்றுத்திறனாளிகள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும், அதில் இதுவரை எங்களுடைய நிலைமைதான் மோசமடைந்து இருப்பதாகவும், ஆனால் இதுவரை எங்களுக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை என்பதும் அவங்க தரப்பில் இருந்து கூறப்படுகிறார்கள். அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக நாங்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்தாலும் கூட எங்களை காவல்துறை அதிகாரிகள் முழுமையாக போராட விடாமல் அங்கங்கே அழைத்து சென்று இறக்கி விடுகிறார்கள். நாங்கள் பார்வை திறன் கம்மியாக இருக்கும்போது நாங்கள் வழி தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. நியாயத்துக்காக போராடக்கூடிய எங்களுடைய கோரிக்கைகளை அரசு அதிகாரிகளும் சரி முதலமைச்சரும் சரி கோரிக்கைகளை ஏற்காமல் செவிசாய்க்காமலும் கூட தொடர்ந்து எங்களை இது போன்ற அவல நிலைக்கு தான் கொண்டு வருகிறார்கள். ஆக எங்களுடைய கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். முதற்கட்டமாக முதலமைச்சரை நாங்கள் சந்திப்பதற்கான நேரத்தை ஒதுக்க வேண்டும். பல்வேறு அம்ச கோரிக்கைகளை தொடர்ச்சியாக நாங்கள் இது மாதிரி பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் எதுக்குமே அரசு செவிசாய்க்காமல் தொடர்ந்து மெத்தன போக்கில் ஈடுபட்டு வருவதாக தொடர்ந்து அவர்கள் குற்றம் சாட்டி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி முத்துக்குமார்.